அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். சூடானில் கலரா நோய் பாதிப்பினால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை நூற்றி எழுபதாக அதிகரிப்பு. கலரா என்பது பாக்டீரியாவால் ஏற்படும் ஒரு தொற்று நோய். அசுத்தமான உணவு அல்லது குடிநீரை குடிப்பதன் மூலம் இந்த நோய் பரவுகின்றது. சூடானில் பரவிய புதிய கலரா தொற்று காரணமாக ஒரே வாரத்தில் மட்டும் நூற்றி எழுபதுக்கும் மேற்பட்டோர் பலியாகியிருப்பதாக உலக சுகாதார ஸ்தாபனம் தெரிவித்துள்ளது. தலைநகரான கார்ட்டூம் மற்றும் ஓம்டர்டூன் பெரும்பாலான நோய் தொற்று பாதிப்புகள் பதிவாகியுள்ளது. ஆனால் வடக்கு கொர்டோபன், சென்னார், காசிரா, வெள்ளை நைல் மற்றும் நைல் நதி மாகாணங்களிலும் கலரா நோய் தொற்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். சூடானின் சுகாதார மந்திரி கைதம் இப்ராஹிம் கூறுகையில், கடந்த நான்கு வாரங்களில் கார்ட்டூம் பகுதியில் சராசரியாக அறுநூறு முதல் எழுநூறு வரை கலரா நோய் தொற்று பதிவாகியுள்ளது என்றார். கலரா என்பது பாக்டீரியாவால் ஏற்படும் ஒரு தொற்று நோய். அசுத்தமான உணவு அல்லது குடிநீரை குடிப்பதன் மூலம் இது பரவுகின்றது. இது கடுமையான வயிற்றுப்போக்கு மற்றும் நீரிழப்புக்கு வழிவகுக்கும். காலரா நோயானது தற்போது சூடானில் மிக வேகமாக பரவி வருவதால் மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இங்கிலாந்து நாட்டின் கால்பந்து பிரீமியர் லீக் போட்டியில் லிவர்பூல் அணி வெற்றி பெற்றது. இதனைத் தொடர்ந்து நேற்று மாலை வெற்றி கொண்டாட்டத்திற்காக லிவர்பூல் நகரத்தின் பல்வேறு தெருக்களில் லட்சக்கணக்கான மக்கள் குழுமியிருந்தார்கள். ஆண்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகள் என குடும்பத்துடன் பலரும் இதில் கலந்து கொண்டார்கள். அவர்கள் பேரணியாக திரண்டு சென்றனர். அப்போது யாரும் எதிர்பாராத வகையில் காரொன்று மக்கள் கூட்டத்திற்குள் திடீரென புகுந்தது. அதில் நான்கு குழந்தைகள் உட்பட ஐம்பது பேர் காயமடைந்துள்ளார்கள். உடனடியாக ஆம்புலன்ஸ், போலீசார் உள்ளிட்ட மீட்புக் குழுவினர் அந்த பகுதிக்கு விரைந்து சென்றனர். காருக்கடியில் ஒரு குழந்தை உட்பட நாலு பேர் சிக்கிக் கொண்டார்கள். நீண்ட நேர போராட்டத்துக்கு பின்னர் அவர்கள் அனைவரும் மீட்கப்பட்டனர். இதனை லிவர்பூல் நகர மெட்ரோ மேஜர் ஸ்டீவ் ரோத்ரம் குறிப்பிட்டுள்ளார். சம்பவம் நடந்த இரண்டு மணி நேரத்தில் ஐம்பத்தி மூன்று வயதுடைய இங்கிலாந்து வெள்ளையின நபர் ஒருவரை மெர்சிடைட் போலீசார் கைது செய்தனர். சம்பவத்தின் போது சிலர் கார் ஓட்டுநரை துரத்திச் சென்றனர். சிலர் கார் மீது எட்டி உதைத்தனர். எனினும் இது பயங்கரவாத தாக்குதல் இல்லை என போலீசார் தெரிவித்துள்ளார்கள். இந்த சம்பவம் குறித்து பிரதமர் ஸ்டார்மர் மேயர் ரோதரமிடம் விவரங்களை கேட்டறிந்துள்ளார். அந்த பகுதி நேற்று போலீசாரின் வளையத்திற்குள் தொடர்ந்து கொண்டு வரப்பட்டுள்ளது. போலீசாரின் வாகனங்கள் வரிசையாக நிறுத்தி வைக்கப்பட்டு அந்த பகுதி சீல் வைக்கப்பட்டுள்ளது. அதிகாரிகளும் அந்த பகுதியில் பாதுகாப்புக்காக நிறுத்தப்பட்டுள்ளார்கள். இதன் பின்னர் அந்த பகுதியில் போக்குவரத்து வழக்கம் போல் இயக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் தொடர்ச்சியாக இந்த சம்பவம் குறித்து தீவிர விசாரணைகளை நடத்தி வருவதாக லிவர்பூல் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
ரஷ்ய அதிபர் புடினின் புதிய திட்டம் உக்ரைனின் எல்லை கிராமங்களை கைப்பற்றிய ரஷ்யா. உக்ரைன் எல்லை கிராமங்களை ரஷ்யா கைப்பற்றியுள்ளது. உக்ரைனின் வடகிழக்கு சுமி பகுதியில் உள்ள நான்கு எல்லை கிராமங்களை ரஷ்ய படைகள் கைப்பற்றியுள்ளது. உக்ரைனால் கைப்பற்றப்பட்டு மீண்டும் ரஷ்யாவால் மீட்கப்பட்ட குருக்ஸ் பகுதியை சுமியொட்டியே அமைந்துள்ளது. கடந்த வாரம் குருக்ஸ் பகுதியை பார்வையிட்ட ரஷ்ய அதிபர் புடின் நீண்ட எல்லை உக்ரைனிய ஊடுருவல்களுக்கு ஆளாகக்கூடியதாக உள்ளது என்று குறிப்பிட்டார். எனவே எல்லையில் ஒரு பாதுகாப்பு இடையக மண்டலத்தை உருவாக்குமாறு ரஷ்ய இராணுவத்திடம் அவர் கூறியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் சுமியில் உள்ள கிராமங்களை ரஷ்ய படைகள் கைப்பற்றியுள்ளது. கிராமங்களை கைப்பற்றிய பிறகு ரஷ்ய படைகள் உக்ரைனுக்குள் முன்னேற முயற்சிக்கின்றன என்று சுமி பிராந்திய இராணுவ நிர்வாகத்தின் தலைவர் ஒலே கரிபோவ் தெரிவித்துள்ளார். கைப்பற்றப்பட்ட கிராமங்களில் வசிப்பவர்கள் முன்னதாகவே வெளியேற்றப்பட்டனர். மேலும் பொதுமக்களுக்கு உடனடி அச்சுறுத்தல் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். மூன்று ஆண்டுகளில் முதல் நேரடி பேச்சுவார்த்தைக்காக இந்த மாத ஆரம்பத்தில் துருக்கியில் ரஷ்யா மற்றும் உக்ரைன் பிரதிநிதிகள் சந்தித்தனர். இதில் கைதிகள் பரிமாற்றம் மட்டுமே முடிவு செய்யப்பட்டது. கடந்த வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைக்கிடையில் ரஷ்யா உக்ரைனில் சுமார் தொள்ளாயிரம் ட்ரோன்களை ஏவியதென்று ரஷ்ய அதிகாரிகளும் உக்ரைன் அதிகாரிகளும் தெரிவித்துள்ளார்கள். ஞாயிற்றுக்கிழமை இரவு ரஷ்யா உக்ரைனுக்கு எதிராக முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து ட்ரோன்களை ஏவி மூன்று ஆண்டு கால போரில் மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த திங்கள் முதல் செவ்வாய் வரை ரஷ்யா உக்ரைனில் அறுபது ட்ரோன்களை வீசியதாக உக்ரைன் விமானப்படை இன்று தெரிவித்துள்ளது. அதே நேரத்தில் ஏழு ரஷ்ய பிராந்தியங்களில் ஒரே இரவில் அதன் வான் பாதுகாப்பு தொண்ணூற்றி ஒன்பது உக்ரைனிய ட்ரோன்களை வீழ்த்தியதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகமும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஈரானில் நீதிபதி கத்தியால் குத்தி படுகொலை. ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் கடந்த ஜனவரியில் நீதிபதிகள் இரண்டு பேர் துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். ஈரானின் தெற்கே சுராஜ் நகரில் நேற்று காலை நீதிபதி இசம் பஹேரி என்பவர் வேலைக்காக புறப்பட்டு சென்றுள்ளார். அவர் நகர நீதித்துறையில் நீதிபதியாக பணியாற்றி வந்துள்ளார். அப்போது அடையாளம் தெரியாத இரண்டு பேர் அவரை கத்தியால் குத்திவிட்டு தப்பியோடிவிட்டார்கள். இதில் பலத்த காயமடைந்த அவர் உயிரிழந்து விட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த தாக்குதலுக்கு யாரும் பொறுப்பேற்கவில்லை. இது ஒரு பயங்கரவாத தாக்குதல் என போலீஸ் அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். பாகேரி கடந்த காலத்தில் புரட்சிகர நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றி வந்துள்ளார். அந்த நீதிமன்றத்தில் பாதுகாப்பு மற்றும் போதைப்பொருள் கடத்தல் வழக்குகள் விசாரிக்கப்பட்டு வந்துள்ளது. இந்நிலையில் பஹேரியின் படுகொலை நடைபெற்றுள்ளது. ஈரான் நாட்டில் கடந்த காலங்களில் நீதிபதிகள் படுகொலை செய்யப்படுவது என்பது அதிகரித்து காணப்படுகின்றது. கடந்த ஜனவரியில் ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் முக்கிய நீதிபதிகள் இரண்டு பேரை ஒரு நபர் துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றிருந்தார். அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு பெரியளவில் நடந்த எதிர்ப்பாளர்களின் படுகொலை சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் என தகவல்கள் வெளியான போதிலும் அதில் ஈடுபட்டவர்கள் தொடர்பில் பல்வேறுபட்ட முரண்பாடான செய்திகள் வெளியாக இருந்தன. இந்நிலையில் ஈரானில் மீண்டும் ஒரு நீதிபதி கத்தியால் குத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளமை பல்வேறுபட்ட சர்ச்சைகளை ஏற்படுத்தியுள்ளது.
India Pakistan போர் பதற்றம் உச்சமடைந்துள்ள சூழலில் இலங்கை அருகே வேவு பார்க்க வந்த சீன கப்பல். தற்போது வெளியான முக்கிய தகவல். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே கடுமையான யுத்த முன்னெடுப்புகள் மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருந்த போது சீனா தனது வேவு கப்பல் ஒன்றை மெதுவாக இலங்கையின் தென்கடலுக்கு அனுப்பி வைத்ததாக செய்திகள் வெளியாகியுள்ளது. கடந்த மே மாதம் பத்தாம் தேதி பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் யுத்த நிறுத்தம் அறிவிக்கப்படுகின்றது. பதினோராம் தேதி சீனா தனது வேவு கப்பலை இந்து சமுத்திரத்திற்கு அனுப்பி வைத்தது. பன்னிரெண்டாம் தேதி இந்து சமுத்திரத்தில் சீனாவின் வேவு கப்பல் ஒன்று நடமாடுவதான செய்திகள் இந்தியாவை சென்றடைந்தது. பதிமூன்றாம் தேதி அந்த கப்பல் மெதுவாக நகர்ந்து பதினாலாம் தேதி இலங்கைக்கு தெற்காக இலங்கையில் உள்ள சீன தளமான அம்பாந்தோட்டை துறைமுகத்திலிருந்து சிறிது தொலைவில் கடலில் தரிக்கப்பட்டது. சீனாவின் ஷாண்டோங் மாகாணம் பெய்பாங் நகரில் ரசாயன தொழிற்சாலை அமைந்துள்ளது. இந்த ரசாயன தொழிற்சாலையில் அஞ்சூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்த சூழலில் இந்த ரசாயன தொழிற்சாலையில் நேற்று மதியம் பயங்கரமான வெடி விபத்து ஏற்பட்டது. இந்த சம்பவத்தினால் தொழிற்சாலை முழுவதும் தீப்பற்றி கொண்டது. தகவல் அறிந்து விரைந்து வந்த தீயணைப்பு மீட்புக் குழுவினர் பற்றியெறிந்த தீயணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டார்கள். மேலும் தொழிற்சாலையிலிருந்து அனைத்து ஊழியர்களும் உடனடியாக வெளியேற்றப்பட்டனர். ரசாயன ஆலையிலிருந்து வாயு கசிவும் ஏற்பட்டதால் தீ மளமளவென பரவி அந்த பகுதி முழுவதும் பெரும் தீப்பிழம்பாக மாறியது. இந்த சம்பவத்தில் தொழிற்சாலையில் பணியில் இருந்த ஊழியர்கள் பலர் உயிரிழந்திருக்கலாம் என அஞ்சப்படுகின்றது. இந்த வெடிவிபத்துக்கான காரணம் குறித்து அதிகாரிகள் விசாரணை நடத்தி வரும் சூழ்நிலையில் எத்தனை பேர் உயிரிழந்தார்கள், இது தொடர்பான சேத விவரங்கள் முழுமையாக கிடைக்கவில்லை. நேற்றைய தினம் இஸ்ரேல் மீது கவுதிகள் இரட்டை தாக்குதல்களை நடத்திய சில மணி நேரங்களுக்கு பின்னர் கவுதிப்படையின் செய்தி தொடர்பாளர் ஜக்கியா ஷாரி தாக்குதல்கள் வெற்றிகரமாக இருந்ததாகவும் காசாவில் உள்ள பாலஸ்தீனர்களுடன் கவுதிகளின் ஒற்றுமையை மீண்டும் வலியுறுத்தியிருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கவுதிப்படையின் தாக்குதலுக்கு பின்னால் உள்ள மற்றொரு காரணத்தையும் ஜக்கியா சாரி வெளிப்படுத்தினார். இது லட்சக்கணக்கான இஸ்ரேலியர்களை வெடிகுண்டு முகாம்களுக்கு பீதியடைய செய்தது மற்றும் தொடர்ச்சியாக கடந்த ஒரு வார காலத்தில் மட்டும் எட்டு தாக்குதலை கவுதிப்படையினர் அடுத்தடுத்து இஸ்ரேலுக்குள் நடத்தியுள்ள சூழ்நிலையில் இந்த தாக்குதல் காரணமாக லட்சக்கணக்கான இஸ்ரேலிய மக்கள் வெடிகுண்டு முகாம்களை நம்பியிருப்பதாகவும் பங்கர்களுக்குள் அடிக்கடி சென்று பதுங்க வேண்டிய சூழல் ஏற்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலியர்களை அச்சப்படுத்தி காசாவில் நடைபெறக்கூடிய இன அழிப்பை நிறுத்துவது மட்டுமல்ல, இஸ்ரேலின் வான்வழி நடவடிக்கைகளை நிறுத்துவதற்கும் இந்த தாக்குதல்கள் பயன்படுத்தப்படுவதாக ஜாக்கியா ஷாரி தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதல்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வரும் சூழ்நிலையில் இஸ்ரேலின் பல்வேறுபட்ட பிரதேசங்களும் மிக பெரும் சைரன்கள் ஒலிக்கவிடப்படுவதால் பெரும் பதற்ற நிலைமையில் தொடர்ச்சியாக இருப்பதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளது.
அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகளில் தனது அணுசக்தி திட்டத்தில் சமரசம் செய்ய ஈரான் தயாராக இருப்பதாக குறிப்பிட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் டெஹ்ரானுடனான வார இறுதி பேச்சுவார்த்தைகள் மிகவும் நல்ல முறையில் அமைந்திருந்ததாக தெரிவித்ததைத் தொடர்ந்து ஈரான் வெளியுறவு அமைச்சகம் தனது அணுசக்தி திட்டம் ஆயுதமயமாக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்ய தயாராக இருப்பதாகவும், ஆனால் அமெரிக்கா கூறியபடி எந்த ஒரு சூழ்நிலையிலும் யுரேனியம் செறிவூட்டல் பேச்சுவார்த்தைகளுக்கு உட்பட்டது அல்ல என்றும், தம்முடைய யுரேனியம் செறிவூட்டல் நடவடிக்கைகளை ஒருபோதும் கைவிடப் போவதில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். யுரேனியம் செறிவூட்டலை முழுமையாக கைவிடுமாறு அமெரிக்கா தொடர்ச்சியாக வலியுறுத்தினால் பேச்சுவார்த்தைகள் முழுமையாக முறிவடைந்துவிடும் அபாயம் இருப்பதாக அமெரிக்காவுக்கு ஈரான் நேரடி எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்கா ஈரான் மீது தொடர்ச்சியாக மேற்கொண்டு வரும் மிரட்டல்களை விடுத்து ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தைகளை தொடர்ச்சியாக நடத்துவதன் ஊடாக மட்டுமே ஒப்பந்தம் ஒன்று கச்சாத்திடப்படலாம் எனவும், இராணுவ ரீதியில் ஈரானை மிரட்டுவது எந்த ஒரு செயல்திறனையும் ஏற்படுத்தாது என ஈரான் அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.